கச்சியப்பரின் kandhapuranam. வியாசர் மொழிந்த பெரிய மகா புராணமான கந்தபுராணத்தின் ஒரு பகுதியினை kandhapuranam என அந்த போர் காட்சியினை மட்டும் தமிழில் மொழிந்தார் கச்சியப்பர். அந்த கடைசி ஆறு நாள் போர் என்பது சூரசம்ஹாரம் சம்பவத்தின் உச்சகட்ட காட்சி. மகாபாரத போருக்கும் இராமாயண போருக்கும் கொஞ்சமும் குறையாதது. கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஆயுதங்களை அவை சொல்வது இன்றைய விஞ்ஞானம் அந்த கொடும் ஆயுதங்களின் காலவாசலில் நுழைந்து விட்டதை சொல்கின்றது. ஆம், கந்தபுராணத்தில் சொல்லப்படும் ஆயுதமெல்லாம் எதிர்காலத்தில் சாத்தியம் என்பதை இப்பொழுது வல்லரசுகளின் ஆயுத பெருக்கம் சொல்கின்றது. சூரசம்ஹாரம் நடந்ததா என்றால் நடந்தது. ஏகப்பட்ட ஆதாரங்கள் உண்டு. அப்போர் நடந்ததையும் அதைத் தொடர்ந்து தென்னக பகுதிகளின் நில அமைப்பை மாறிப்போனதையும் சிலப்பதிகாரம் தெளிவாக சொல்கின்றது. வடிவேல் எறிந்த வான்பகை பெறாது பற்றுளி யாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என சொல்கின்றது அவ்வரிகள். அந்த உக்கிரமான போரின் கடைசி ஆறு நாட்கள் மகா விறுவிறுப்பானவை. அந்த அசுர கூட்டத்தை முருகன் வதம் செய்த கடைசி நாட்கள் அவை. திருச்செந்தூர் கடற்கரையில் நடந்த அந்த சம்பவம் இன்று வரை கொண்டாடப்படுகின்றது. ஆம், அங்குதான் அது நடந்தது. கடைசியில் சூரன் மாமரமாய் நின்ற இடம் மாம்பாடு என்றாயிற்று. பின் அது மணப்பாடு என்று மாறிப்போயிற்று. ஏகப்பட்ட சாட்சிகளும் அடையாளங்களும் இன்றும் என்றும் கொண்ட அந்த போரின் காட்சிகளை இந்த சஷ்டி நாட்களில் காண்பது நல்ல விஷயம். அந்த சூரபத்மன் கோஷ்டிகளின் அட்டகாசம் எல்லை மீறிற்று. தேவர்களை சிறைப்பிடித்தது முதல் அண்டமெல்லாம் அவர்கள் ஆட்சி நிலைக்க விஷ்ணுவே அவர்களை அழிக்க முடியாமல் தடுமாறும் பொழுதுதான் முருகப்பெருமான் பிறந்து வளர்ந்து அன்னையிடம் வேல் வாங்கி திருச்செந்தூர் நோக்கி வருகின்றான். கடலுக்குள் மிகப்பெரிய தீவில் கோட்டை கட்டி மகேந்திரபுரி என பெயரிட்டு சூரபத்மன் அமர்ந்திருந்தாலும் அவன் தம்பி தாரகாசுரன் நிலத்தில் காவல் இருந்தான். சுருக்கமாக சொன்னால் சூரபத்மனின் எல்லை காவலன் அவன். சூரனின் எல்லைக்கு வந்துவிட்ட முருகனும் தாரகாசுரனும் மோதத் தொடங்குகின்றார்கள். முதல் நாள் போர் அப்படித்தான் தொடங்குகின்றது. முருகனின் ஒன்பது தளபதிகளில் முக்கிய தளபதியான வீரபாகுவும் தாரகனும் மோதுகின்றார்கள். தாரகன் யானை முகம் கொண்ட பெரும் அசுரன், மாபெரும் பராக்கிரமசாலி. அவன் யானை பலத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் தாயும் தந்தையும் யானையாகி மாறி பெற்றெடுத்த அசுர பல குழந்தை அவன். மிகப்பெரிய வரமும் பெற்றவன். பிரம்மாவிடமும் சிவனிடமும் அவன் வாங்கிய வரத்தினால் விஷ்ணுவின் சக்ராயுதமே அவனிடம் தோற்றிருந்தது.
வீரபாகு தாரகனின் படைகளை அடித்து வீழ்த்திக் கொண்டிருந்த செய்தி கேட்டு தாரகனே களத்துக்கு வந்தான். அவனை முதலில் எதிர்கொண்டவர் வீரபாகுவின் உப தளபதியான வீரகேசரி. வீரகேசரியின் அம்புகளையும் ஆயுதங்களையும் நொறுக்கித் தள்ளி தேவர் சேனையில் பெரும் சேதத்தை ஏற்படுத்திய தாரகாசுரன் ஒரு கட்டத்தில் வீரகேசரியினையே மயக்கத்தில் தள்ளினான். அவரும் சரிந்தார். தாரகாசுரனை தனியாக எதிர்கொண்டான் வீரபாகு. அவனிடம், நீங்களெல்லாம் யார், எதற்காக இங்கே யுத்தம் செய்ய வந்தீர்கள் என தாரகன் கேட்க, நாங்கள் முருகன் தலைமையிலான தேவர் படைகள் என்றும் சூரபத்மனை வென்று அவர்களை விடுவிக்க வந்திருப்பதாகவும், சூரபத்மன் பணிந்து தேவர்களை விடுவித்து சரணடைந்தால் யுத்தம் தவிர்க்கப்படும் எனவும் தெரிவித்தான் வீரபாகு. அதை கேட்டு இடி போல் சிரித்தான் தாரகன். காரணம், அது அன்று நடக்க வாய்ப்பே இல்லாத அல்லது கனவில் கூட காண முடியாத கற்பனை அது. அவ்வளவு பலமாக இருந்தது சூரபத்மன் வரமும் அவன் சுற்றமும். ஏ வீரபாகுவே, முடிந்தால் என்னை தொட்டுப்பார். என்னை தாண்டித்தான் அண்ணனிடம் செல்ல முடியும். உன்னை நானே பொசுக்குகின்றேன் என பாய்ந்தான் தாரகன். தாரகனை நோக்கி வீரபாகு எய்த அம்புகளும் ஆயுதங்களும் எருமைக்கு கொசு கடித்தது போல இருந்தன. அவற்றை எளிதாக தட்டிவிட்டு தாக்கினான் தாரகன். உக்கிரமான அவன் தாக்குதல் பலமாயிருந்தது. சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பயன்படுத்தினான். அதில் முதலில் ஆக்னேய அஸ்திரத்தை ஏவினான். இது மிகப்பெரிய வெப்பத்தை கொடுக்கும் அஸ்திரம். அது விழும் இடத்தில் மிகப்பெரிய வெப்பம் ஏற்படும். பதிலுக்கு வீரபாகுவும் அதே அஸ்திரத்தை எறிய நிலைமை சரியாயிற்று. ஆம், வெப்பத்தை வெப்பமேதான் கட்டுப்படுத்தும் என்கின்றது இன்றைய விஞ்ஞானம். அதை அன்றே சொல்லியிருக்கின்றது kandhapuranam. இந்த ஆக்னேய அஸ்திரம் இன்று ரஷ்யா வைத்திருக்கும் பெரும் வெப்ப குண்டுகளைப் போன்றது. அன்றே இதெல்லாம் சாத்தியம் என இந்து மதம் சொல்லியிருக்கின்றது. ஆத்திரமுற்ற தாரகன் தொடர்ந்து வர்ணாஸ்திரம் என்னும் நீரை ஆயுதமாக்கும் அஸ்திரம், சௌரம் என்னும் சூரிய தன்மை கொண்ட அஸ்திரம் என எல்லாமும் பயன்படுத்தினார்கள் இருவரும். வீரபாகுவுக்கும் அதிர்ச்சி. அதைவிட தாரகனுக்கு பெரும் அதிர்ச்சி. காரணம், இந்த அஸ்திரங்களை பதிலுக்கு எதிர்ப்பவர்கள் சாதாரணமானவர்களாய் இருக்க முடியாது. வீரபாகு கடைசியாக தன் மிக பெரும் அஸ்திரமான வீரபத்திர அஸ்திரத்தை வீசினார். இது எதிரே எது இருந்தாலும் உருக்கும் வல்லமை கொண்டது. சிறிய அணு ஆயுதல் போன்றது. அதை எதிர்கொள்ள முடியாமல் பின்வாங்கினான் தாரகன். மிக வல்லமையானவனும் சூரபத்மன் தன்னை நம்பி நிறுத்திய இடத்தில் தோல்வினை பெற்றவனுமான தாரகன் தந்திரமாய் ஓடிச் சென்று கிரௌஞ்ச மலைக்குள் நுழைந்து ஒளிந்து கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என திட்டமிட்டான். காரணம், தோல்வியினை அண்ணனிடம் சொன்னால் அவன் பொறுத்து கொள்பவன் அல்ல.
இதனால் மலைக்குள் இருந்து அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்தான். யோசிக்கும் பொழுது அவனுக்கு தந்திர திட்டம் உருவானது. அது மலை என்றாலும் தாரகனின் சொல்லுக்கு கட்டுப்படும். அவன் சொன்னதை செய்யும். அப்படியே மலையின் பிளவில் நின்று வீரபாகுவினை பார்த்து சிரித்துவிட்டு ஓடினான் தாரகன். வீரபாகு படைகள் அவனை தேடிக்கொண்டு மலைக்குள் புகுந்த பொழுது மலையினை அவர்களை சுற்றி மூடக்கொள்ள உத்தரவிட்ட தாரகன் அடுத்த பக்கம் ஓடிவிட்டான். மலைக்குள் வசமாக சிக்கியது வீரபாகுவின் படை. கடும் இருட்டில் மிக உறுதியான மலைக்குள் அவர்கள் சிக்கிவிட்டனர். அவர்களை மீட்க சென்ற வீரகேசரியின் படைகளையும் மலையினை வைத்து சுற்றி மூடிக்கொண்டான் தாரகன். தேவர் படைகள் அனைத்தும் மலைக்குள் சிக்கிக்கொள்ள அசுரப்படை விண்ணதிரும் வண்ணம் ஆர்ப்பரித்தது. தேவர் படைகள் ஒளிந்தன என கொக்கரித்தன. மலையில் சிக்கிய வீரபாகு முருகனை மனமாற நினைக்க அந்த இடத்தில் தன் தேரில் தோன்றினார் முருகன். அதுவரை அவரை நேரில் பார்த்திராத தாரகன் முருகனின் அழகில் மெய் மறந்தான். அந்த பாலகத் தோற்றத்து ஆறு முகமும் பன்னிரண்டு கரமும் இரக்கம் மிகுந்த விழிகளும் உடலில் தோன்றிய ஒளியும் அவன் தேவர் படைகளுக்கு தலைவன் என்பதை தெளிவாகச் சொன்னது. அதுவும் அவன் சாதாரண தேவர்களில் ஒருவராக இருக்க முடியாது என அவன் விசாரித்த பொழுதுதான் முருகன் சிவகுமாரன் என்பதை சொன்னார்கள். அவன் முன் மண்டியிட்டான் தாரகன். மகிழ்ந்து சொன்னான், ஐயனே, இவ்வளவு வடிவான உன்னை மகனாகப் பெற்ற சிவன் பாக்கியவான். நானும் உம்மை காணும் வரம் பெற்றேன். சிவன் எங்களுக்கும் நிறைய வரம் கொடுத்திருக்கின்றார். ஐயனே, இது தேவர்களுக்கும் எமக்குமான தீராப்பகை. இதில் நீங்கள் ஏன் தலையிட வேண்டும்? தயவு செய்து அகன்று விடுங்கள் என கூறினான். அதர்மத்தை அழிக்க எமக்கு எந்தை உத்தரவிட்டிருக்கின்றார். நாம் வந்தோம் என முகம் மலரச் சொன்னான் முருகன். அவ்வளவுதான். அசுரகணம் மறுபடியும் தாரகாசுரனுக்கு தலைக்கேறிற்று. பாலனே, விஷ்ணுவின் சக்கராயுதமே என்னிடம் தோற்று என் நெஞ்சில் ஒட்டி கொண்டிருக்கின்றது. சிவபெருமான் மகன் என்பதால் இன்னும் ஒருமுறை உன்னை மன்னிக்கின்றேன், திரும்பிப்போ என எச்சரித்தான். முருகன் புன்னகையினை பதிலாகத் தர யுத்தம் மூண்டது. அவனின் அஸ்திரங்களெல்லாம் முருகப்பெருமான் முன் பலனற்று வீழ்ந்தன. முருகப்பெருமான் தாரகனின் தும்பிக்கையினை துண்டித்தார். ஆனால் அது வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் முருகப்பெருமானின் தாக்குதலை சமாளிக்க அஸ்திரமின்றி மலைக்குள் மறுபடியும் ஒளிந்து கொண்டான் தாரகன். அந்த மலையினை நோக்கி தன் வேலை வீசினார் முருகன். அந்த பிரம்மாண்ட மலை தூள் தூளானது.
வீரபாகுவின் படை வெளிவர தனியாக மறைவின்றி நின்றான் தாரகன். இந்த மலையினை முருகன் தகர்த்தது இன்று அமெரிக்கா மலைக்குகைகளை தகர்க்க பயன்படுத்தும் பங்கர் பிளாஸ்டர் குண்டுகளின் சாயலை கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. ஆனாலும் மூன்று வடிவெடுத்தான் தாரகன். வித்யுன்மாலி, தாராக்ஷன், கமலாக்ஷன் என மூன்று வடிவில் உடனே மூன்று நகரங்களை உருவாக்கி அதில் ஒளிந்து கொண்டான்.